இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் 50 பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
தயவு செஞ்சு என்ன விட்டுடு. ஏய், இப்படியெல்லாம் நான் உன்கிட்ட கெஞ்சவன்னு நினைச்சியா? உன்னை அழிக்கிற சக்தி என் மாந்திரிகத்துக்கு இருக்கு. நீ வாள் எடுத்து என் தலைய சீவ வந்தியா? இப்பவே நான் உன்னை உர தெரியாம ஆக்குறேன் பாரு.
உன் மந்திரம் என் கால் தூசுக்கு சமண்டா மொடையா. என்ன உன்னால ஒன்னும் செய்ய முடியாது. உன் மந்திர சக்தி என்னை எதுவும் செய்யாதடா.
அம்மா தாயே காளி, அனுதினமும் உன்னையே பூஜிக்கிறேனே. உன் கண்ணு முன்னாடியே இவன் என்ன காவு வாங்க போறான். நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியே, நீயே அவளை இல்லாம பண்ணு.
ஏ காலன், காளி நீ கேட்டதெல்லாம் கொடுத்திருப்பா. ஆனா கடைசியில துஷ்டங்களை கை விட்டுருவா. ஆவுடையில இருந்து உன்ன மாதிரி அத்தனை பேரையும் நான் வதம் செய்யதான் வந்திருக்கேன். அந்த காளி எனக்கு துணையா இருப்பா.
தாயே காளி, தாயே காளி, நான் யார அழிக்கணும்னு நினைச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் காத்துட்டு இருந்தேனோ அதுக்கு முன்னாடி அவளே என் தலைய வெட்டி வீசுறா. நான் கண்டது சாதாரண கனவு இல்ல, ஆவுடைக்கு வந்த மாதிரி ஆதர்ஷன கனவு. அதுவும் நடுநிசையில வந்திருக்கு. அப்படின்னா நான் அந்த துர்காவை பார்த்து பயந்துட்டேனா? இல்ல, எனக்குள்ள அப்படி ஒரு பயம் வந்துச்சு, என் தலைய நானே வெட்டி இதே இடத்துல செத்து போயிடுவேன். இல்ல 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 இல்ல, இந்த காலன் பயம்னா என்னன்னே அறியாதவன். அப்போ கனவு பயத்துல வந்ததில்ல, ஆனா கனவு வந்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு நடுக்கம் வந்துருச்சே. ஏன்னா அது அவ்வளவு கோரமான ஒரு கனவு. எப்படி எப்படி எனக்கு இப்படி ஒரு கனவு வந்துச்சு?